வணக்கம், நான் ஜெயலக்ஷ்மி ஜெயா சர்வா அஸ்ட்ராலஜி ரிசர்ச் சென்டர்லேருந்து இந்த பதிவு பஞ்சமி சீரீஸ் பார்த்துட்ருக்கோம். அதிலும் குறிப்பாக ஷியாமலா பஞ்சமி. ஏன்னா தை மாதம் அமாவாசையொட்டி வரக்கூடிய வளர்ப்பிறை பஞ்சமி பார்த்திங்கன்னா ஷியாமலா பஞ்சமி என அழைக்கப்படுகிறது. இந்த ஷியாமலா தேவி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரஸ்வதி தேவியோட இன்னொரு அவதாரம். தை மாதம் அமாவாசையை தொடர்ந்து பிரதமையிலேருந்து ஒரு 9 நாள் ஷியாமலா நவராத்திரி வட இந்தியாவில் ரொம்ப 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 ஒரு ஃபேமஸான ஒரு திருவிழாவாக கொண்டாடப்படுகின்றது. 4 நவராத்திரியில் ஒரு நவராத்திரி வந்துட்டு ஷியாமலா நவராத்திரி, சரிங்களா? ஸோ இந்த டயத்தில் இந்த ஷியாமலா பஞ்சமி எதுக்கு ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னா பிராமி உபாசனைக்கு மிகவும் ரொம்ப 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 ஸ்பெஷலான டே. யாருக்காவது வந்து பிராமி உபாசனை வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஷியாமலா பஞ்சமி நன்னு உபாசனை புக் பண்ணி வாங்கிக்கலாம். அது மட்டும் கிடையாது, நீங்கள் வந்துட்டு வாராகியை நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது மிக அற்புதமான பலன்கள் நடக்கும். முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு வந்துட்டு தேன் அபிஷேகம் பண்ணுங்கள். யாரெல்லாம் விக்கிரகம் வச்சுருக்கீங்களோ, சப்போஸ் என்கிட்ட விக்கிரகம் இல்லை அப்படிங்கிறவங்க ஒரு தேன் பாட்டில் வாங்கி அம்மாவுக்கு அதை வந்து பிரசாதமாக நைவேத்தியமாக படைக்கும் பொழுது அந்த தேனை வந்துட்டு நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு ஸ்கூலுக்கு போகும்போது வாரம் ஒரு முறையோ இல்லை தினமும் ஒரு அரை அரை ஸ்பூன் கொடுக்கும் பொழுது மிகப்பெரிய அற்புதங்கள் நடக்கும். குழந்தைங்களோட அந்த எஜுகேஷன், அந்த மூளை வளர்ச்சி என்பது மிக அபரிதமான பலன்களை கொடுக்கும். ஏன்னா அன்றைக்கி வந்துட்டு அம்மா வந்துட்டு ஷியாமலா தேவிக்குரிய, அதாவது ஷியாமலா தேவியை வழிபாடு செஞ்சால் என்ன பலன் கிடைக்குமோ சிமிலராக வாராகி வழிபாடு அன்றைக்கி வேலை செய்யும். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா வைக்கக்கூடிய பொருட்கள் பார்த்தீங்கன்னா இந்த பச்சை கலரில் இருக்கக்கூடிய பழங்களை வந்துட்டு நிவேதனமாக வைங்க. இனிப்பு கட்டாயமாக வைக்கணும். அது சாக்லேட்டாகவோ ஸ்வீட்டாகவோ இருக்கலாம். முக்கியமாக அதை வந்து குழந்தைகளுக்கு பிரசாதமாக விநியோகம் பண்ணணும். உங்கள் வீட்டு குழந்தைகள் மட்டும் கிடையாது, மற்ற குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம். பேனா, பென்சில், ஸ்கேலு, நோட்டு இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் அம்மாவுக்கு வாங்கி படைச்சிட்டு இதையே வந்துட்டு நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம், மற்ற குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம். குறிப்பாக அன்றைக்கி உங்கள் குழந்தைகளை வந்துட்டு உட்கார வச்சு நீங்கள் பிராமி ஸ்லோகம் சொன்னாலும் சரி, ஆனால் பிராமி ஸ்லோகத்துக்கு நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. ஸோ அது தெரிஞ்சவங்க ஏற்கனவே உபாசனை வாங்கினவங்க பிரயோகம் பண்ணுங்கள், புதுசாக யாரும் பண்ண வேண்டாம். ஏன்னா அதுக்கு வந்துட்டு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. குருமுக உபாசனையை வாங்கி பண்ணும்போது தான் அது மிகப்பெரிய அற்புதங்களை பண்ணும். சரியா? ரைட்டு. ரெண்டாவது, அன்னைக்கு வந்துட்டு நீங்கள் வாராகியுடைய காயத்ரி குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. இல்லை ஓம் வாராகியே போற்றி இப்படி சொல்லி கொடுத்தாலும் ஓகே. இல்லை அம்மாவோட பீஜ மந்திரமான ஓம் ஓம் வாராகியே போற்றி இந்த பீஜ மந்திரத்தை நீங்கள் குழந்தைகளுக்கு டீச் பண்ணாலும் சரி, குறைந்தபட்சம் ஒரு 21 முறை குழந்தைகள் அதை வந்து சொல்லும்பொழுது, நீங்கள் சொல்ல சொல்ல குழந்தைகள் அதை சொல்லும்பொழுது நிச்சயமாக படிப்பில் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய அற்புதங்கள் உங்கள் லைஃப்பில் நடக்கும். யாரெல்லாம் வந்துட்டு இந்த 2ஆம் அதிபதி, 4ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி, இது கூட வந்து இந்த கேது கனெக்ட் ஆகிறவங்க, 2ஆம் அதிபதி வந்து ஆரம்ப கல்வி 8th standard, அடுத்தது வந்துட்டு 4th என்பது காலேஜு, அப்புறம் 9th என்பது பிஜி. ஸோ இது மாதிரி விஷயங்களில் தடை ஏற்பட்டது அப்படின்னா இந்த பிராமியை நீங்கள் ஸ்லோகத்தை சொன்னாலும் சரி, இல்லை வாராகியோட காயத்ரி சொன்னாலும் சரி, இந்த ஷியாமலா பஞ்சமியை செலிப்ரேட் பண்ணும்போது மிகப்பெரிய அற்புதங்கள் நடக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாராகி யாகத்திற்காகவும் ஜோதிட ஆலோசனைக்காகவும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். Jayalakshmi Jaya Sarva Astrology Research Center 9710484640. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.